குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 41. வணங்குவார் மனத்தகத்தான் சினம் செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை புனம் செய்த நெஞ்சிடை போற்ற வல்லார்க்கு கணம் செய்த வாழ்நுதல் பாகனும் அங்கே இனம் செய்த மான் போல் இணங்கி நின்றானே. சினம் செய்த நஞ்சு அப்படின்னா தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது சீற்றத்துடன் எழுந்த விடம். புனம் செய்த நெஞ்சு அப்படின்னா திருத்தப்பட்ட வயல் போன்ற மனம், அதாவது குற்றம் நீங்கிய மனம். கணம் செய்த வானுதல் பாகன் அப்படின்னா நாத ஒளி காட்டிய ஒளியுடைய நெற்றியை உடைய உமையொரு பாகன். இனம் செய்த மான் போல் அப்படின்னா பெண்மானை கண்ட ஆண்மான் போல் அப்படின்னு அர்த்தம். திருப்பாற்கடலில் சீறி எழுந்து வந்த நஞ்சை உண்டு அருளிய தேவர்களின் தலைவன் சிவபெருமான் அவனை திருத்திய விளைநிலம் போல் மனத்தில் கொண்டு வணங்க வல்லார்க்கு நாத ஒளி காட்டிய உமையொரு பாகன் அடியார் மனத்தில் பெண்மானை கண்ட ஆண்மான் போல் கூடி நின்றவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 42. சிவபெருமான் இல்லத்தாரிடமும் வந்து பொருந்துவான். போய் அரண் தன்னை புகழ்வார் பெறுவது நாயகன் நான்முடி செய்து அதுவே நல்கும் மாயகம் சூழ்ந்து வர வல்லர் ஆகிலும் வேயன தோழிக்கு வேந்து ஒன்றுந்தானே. மாயகம் அப்படின்னா மாயா காரியமான உலகம், வேயன தோழி அப்படின்னா மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமையம்மை, நான்முடி நாயகன் அப்படின்னா நான்கு தலைகளை உடைய நான்முகன். சிவபெருமானை அடைந்து தோத்திரம் செய்பவர் பெறும் பயன் யாவது என்றால் நான்கு தலைகளை உடைய நான்முகன் படைத்த வண்ணமே திரும்ப திரும்ப படைக்கும் மாயையுடன் கூடி இல்லற பந்தத்தில் உழல்பவரே ஆயினும் திரண்ட தோள்களை உடைய உமையின் கணவனான சிவபெருமான் வந்து பொருந்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 43. பூரணமாக நிறைந்து நிற்பான். அரண் அடி சொல்லி அரற்றி அழுது பரன் அடி நாடியே பாவிப்ப நாளும் உரன் அடி செய்து அங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரன் அடி செய்து நிறைந்து நின்றானே. அரண் அடி அப்படின்னா சிவபெருமானின் திருவைந்தெழுத்து, பாவிப்ப அப்படின்னா நினைத்து வழிபட, உரன் அடி அப்படின்னா உறுதியான அடி. சிவபெருமானின் திருவடி பெயராகிய திருவைந்தெழுத்தை தூய்மையான மனத்துடன் இடைவிடாமல் துதித்து ஆற்றாமை மிக பெற்று முழக்கம் இட்டு அழுது அவன் தாளினையே நினைவாய்க் கொண்டு என்னாலும் வீடு பேற்றை தரும் அத்திருவடியில் அடங்கி நிற்கும் வல்லமை வாய்ந்தார்க்கு அவன் தன் திருவடியை நல்குவான். அந்நல்லவருடன் வேறு இல்லாது நின்று நிறைந்து நிற்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 44. அன்பினுள் விளங்க வைத்தேன் போற்றி என்பார் அமரர் புனிதனடி, போற்றி என்பார் அசுரர் புனிதனடி, போற்றி என்பார் மனிதர் புனிதன் அடி, போற்றி என் அன்புள் விளங்க வைத்தேனே. தேவர் அன்பின்றி வணங்குவர், ஞானியர் அன்புடன் வணங்குவர். அதாவது வானவர் சுழுமுனையில் விளங்கும் இறைவனை வாழ்க என்று வாழ்த்துவார்கள், அசுரர் அப்பெருமானை வாழ்க என்று வாழ்த்துவார்கள், மனிதர் அவன் திருவடி வாழ்க என்று வாழ்த்துவார்கள். நான் அப்பெருமானை வணங்கி அன்பினுள் விளங்குமாறு நிலை பெறும்படி செய்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 45. பகலவன் ஆவான். விதிவழி அல்லது இல் வேலை உலகம், விதிவழி இன்பம் விருத்தமும் இல்லை, துதிவழி நித்தலும் சோதி பிரானும் பதிவழி காட்டும் பகலவன் ஆமே. விதி அப்படின்னா இறைவன் விதித்த முறை, வேலை உலகம் அப்படின்னா கடலால் சூழப்பட்ட உலகம், விருத்தம் அப்படின்னா மாறுபட்டது, பதிவழி காட்டும் அப்படின்னா வீட்டு நெறியை அளிக்கும், துதி வழி அப்படின்னா வழிபடும் முறை. கடலால் சூழப்பட்ட உலகம் இறைவன் விதித்த முறையில் நடப்பதன்றி வேறு முறையால் நடப்பது அல்ல. இந்த விதிமுறைக்கு நாம் அடையும் இன்பம் மாறுபாடு கொண்டது அல்ல. பேரொளி வடிவினனான இறைவனும் நாள்தோறும் துதி வழியாய் வீட்டு நெறியை அருளும் பகலவன் ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 46. வணங்குபவர் மனத்தக்கதான். அந்தி வண்ணா அரணே சிவனே என்று சிந்தசே வண்ணம் திருந்து அடியார் தொழ, முந்தி வண்ணா முதல்வா பரனே என்று புந்தி வண்ணன் எம் மனம் புகுந்தானே. அந்தி வண்ணா அப்படின்னா சிவந்த அந்தி பொழுது போன்ற மேனியனே, அரணே அப்படின்னா எப்பொருளுக்கும் இறைவனே, அந்தி வண்ணன் அரண் சிவன் இதெல்லாமே உருவம், முந்தி வண்ணன் முதல்வன் பரன் இதெல்லாமே அருவம். முந்தி வண்ணன் அப்படின்னா படைப்பு விருப்பு கொண்ட காலத்தில் முதல் முதல் வெளிப்பட்ட 5 நிற கதிர்களை உடையவன் அப்படின்னு அர்த்தம். பரன் அப்படின்னா யாவர்க்கும் மேலானவன். சிவபெருமானையே சிந்தையில் எண்ணிக்கொண்டிருக்கும் இயல்புடைய மனம் திருந்திய அடியார் செம்மேனி உடையவனே எப்பொருளுக்கும் இறைவனே மங்கள வடிவினனே என்று வணங்க, பழமையானவனே முதல்வனே மேலானவனே என்று நான் வணங்க, ஞான வடிவினனாய் என் மனதில் எழுந்தருளி இருந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 47. நினையாதவர்க்கு இன்பம் இல்லை. மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர், பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம் தானே. பனைமரத்தின் மேல் இருந்தாலும் பருந்து பனம் பழத்தை உண்ண நினைப்பதில்லை. உணவு வேண்டிய போது பனைமரத்தில் இருக்கும் பருந்து நிலத்துக்கு வந்து உணவை எடுத்துக்கொண்டு போய்விடும். அதே போல் இல்லறத்தார் விவகார வேளையில் உலகத்திலும் மற்ற நேரத்தில் சிவ சிந்தையிலும் இருப்பின் இல்லற வாழ்வு அவரை பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது சிவபெருமான் உயிர்களின் உள்ளத்துள் கோயில் கொண்டிருக்கும் உண்மையை உணர்ந்து அதற்கு ஏற்ற வண்ணம் உடலை ஓம்புவர் பெருந்தவத்தவர். அப்பெருமான் நெஞ்சத்து எழுந்தருளி இருக்கும் தன்மையை அறிந்தவர் சிவன் திருவடிக்கு அன்பு கொண்டு ஒழுகும் நேயத்தவர் ஆவார்கள். அப்பெருமான் திருவருள் துணையால் நினையாதவர்க்கு எஞ்ஞான்றும் திருவடி பேரின்பம் உண்டாதல் இல்லை. அதற்கு உவமை பனைமரத்தின் மேல் இருக்கும் பருந்து அப்பனம் பழத்தின் இயல்பை அறியாததால் அதை உண்ணுவதற்கு நினையாமல் இழிந்த பொருளை உண்ண எண்ணியிருப்பதை போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 48. அணையா விளக்கை பொருந்தி இருந்தேன். அடியார் பரவும் அமரர் பிரானை முடியால் வணங்கி முதல்வனை முன்னி படியார் அருளும் பரம்பரன் எந்தை விடியா விளக்கு என்று மேவி நின்றேனே. அமரர் அப்படின்னா தேவர், முன்னி அப்படின்னா நினைந்து, விடியா விளக்கு அப்படின்னா அணையாத விளக்கு. அது இரவு பகல் என்ற வேறுபாடு இன்றி எப்போதும் ஒளிர்ந்து கொண்டிருப்பது. படி அப்படின்னா உலகம். அடியவர் வணங்கும் தேவரின் தலைவனான சிவபெருமானை என் தலையால் வணங்கி அவனை நினைத்து உலகத்தவருக்கு அருளும் மேலானவனான எம் தலைவனை அணையாத விளக்கு என்று நினைத்து பொருந்தி இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 49. முத்தியை அடையலாம். நரைப்பசு பாசத்து நாதனை உள்ளி உரைப்பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரைப்பசு பாவ செழுங்கடல் நீந்தி கரைப்பசு பாசம் கடந்து எய்தலாமே. பசு அப்படின்னா உயிர், அதாவது ஜீவன். பாசம் அப்படின்னா தலை. ஜீவனாகிய பசு பாசமாகிய தலையால் கட்டப்பெற்று துன்புறுவது என்று அறிந்து இறைவனான பதியுடன் ஒன்று கூடிட வல்லார் என்று கொள்க. நரைப்பசு என்பதற்கு பதிலாக பறைப்பசு அப்படின்னு சொல்லலாம். பறை அப்படின்னா மனோன்மணி அப்படின்னு அர்த்தம். பழமையுடைய சீவன் பாசம் ஆகியவற்றுக்கு தலைவனான சிவபெருமானை நினைந்து பசு எனவும் பாசம் எனவும் சொல்லப்படுவனவற்றின் இயல்பை அறிந்து சிவனோடு ஒன்றாய் கூட வல்லவர்கள் அலை போல் வரும் பசுக்கள் செய்யும் பாவமான கடலை நீந்தி பசு பாசங்களை கடந்து முக்திக்கரையை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 50. வழிபடுவார் செய்ய வேண்டியது. சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நான் இன்று அறிவது தானே. இறைப்பணியில் ஈடுபவர்கள் ஆடுதல் முதலியவற்றை செய்ய வேண்டும். அறிவது அப்படின்னா அறிந்து செய்வது. நான் இறைவனின் திருவடியை முடியில் சூடிக்கொள்வேன், நெஞ்சத்தில் கொண்டு போற்றுவேன், தலைவன் என்று பாடுவேன், பல மலர்களை அர்ச்சித்து அவனை வணங்கி நின்று கூத்தாடுவேன். அவ்வாறு ஆடி அவனே தேவதேவன் என்று விரும்புவேன். நான் இன்று அவனை பற்றி அறிந்து செய்வது இதுவே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 51வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.